எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர். பூமிஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளோட பதிவில் ஜகத்குரு மஹாத்மியம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். இதுக்கு முன்னால் உள்ள பதிவுகள் அனுபவிச்சிருந்தோம். பாரத நாட்டை அதர்மத்திலிருந்து காப்பாற்றுறதுக்காகவும் சனாதன தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காகவும் பகவான் பரமேஸ்வரன் தானே ஒரு அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு முனிவர்களுக்கும் நாரத மகரிஷி அவளுக்கெல்லாம் வாக்கு கொடுக்கிறார். அதுபடி எங்கே அவதாரம் பண்ணலான்னு பார்த்துட்டு வரும்போது தான் கேரளத்தில் காலடி கிராமத்தில் சிவகுரு ஆரியாம்பாள் அப்படிங்கிற தம்பதிகள் புத்திரபாகியம் இல்லாமல் தவிச்சுன்னு இருக்கா. அப்போ ரொம்ப வருஷங்களா இந்த மாதிரி புத்திரபாகியம் இல்லாமல் தவிச்சுட்டு இருக்கிறதுனால தங்களோட குலதெய்வமாக இருக்கக்கூடிய திருஷிவபேரூர், அதாவது திருச்சூர் வடக்குநாதர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு அந்த தம்பதிகள் முடிவு பண்றா. அது வரைக்கும் தான் நம்ம பார்த்துருந்தோம். ஆரியாம்பிகை தான் முதல்ல இந்த யோஜனையை சொல்றா. சிவகுரு ரொம்ப சந்தோஷத்தோட அப்படி பார்த்தாராம் ஆரியாம்பிகை. இப்ப கேட்டாளாம், நீங்க என்ன நினைச்சீள், நீங்களும் ஏதோ சொல்லணும்னு சொன்னேளே, என்னது அது? சிவகுரு சொன்னாராம், அதான் நான் சொல்லணும்னு நினைச்சது நீயே சொல்லிட்டியே, நான் என்ன நினைச்சேனோ அதை தான் நீயும் நினைச்சிருக்க, நான் என்ன நினைச்சேனோ அதை நீயே சொல்லிட்ட. இப்போவே ஒரு நல்ல நாள் பார்த்து நம்ம பகவானை தரிசனம் பண்றதுக்கு கிளம்பலாம். இந்த தம்பதிகள் இருக்காளே, ரொம்ப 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 டிவோஷனோடு இருக்கக்கூடிய தம்பதிகள். எப்படி முடிவு பண்ணினாலும் வெறும் போய் நம்ம குலதெய்வத்தை பார்த்துட்டு வருவோம், பூஜை பண்ணிட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக அவ போகலை. எப்போ புத்திரபாகியம் வேணும் அப்படிங்கிற சங்கல்பம் வச்சுண்டு வா கிளம்புறாளோ அப்போ அதுக்காக என்ன வழிபாடு அந்த கோவில்ல வழி வழியா இருக்கோ அதை பண்ணணும் அப்படிங்கிற சங்கல்பத்தோடையும் கிளம்பினாளாம். அது என்ன வழிபாடு? அந்த திருச்சூர் வடக்குநாதர் கோவில்ல ரொம்ப பிரசித்தமா இருந்த வழிபாடு அது. பஜனம் இருக்கிறது அப்படின்னு பேர். பஜனை இல்லை, பஜனம். பஜனை அப்படின்னா பகவான் மேல நாம சங்கீர்த்தனங்கள் பாடுறது. பஜனம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மண்டல காலம் அந்த கோவில்லையே தங்கி இருந்து அந்த கோவில்ல கிடைக்கக்கூடிய பிரசாதத்தையே சாப்பிட்டுண்டு எந்த விதமான ஒழுக்கமும் மாறாம அந்த கோவில்ல பகவானையே நினைச்சு வழிபட்டுண்டு பகவானோட பூஜைகள்ல எல்லாம் கலந்துண்டு அங்கேயே படுத்து தூங்கி மறுநாள் காலையில் எந்திருந்து குளிச்சுட்டு பகவானை தியானம் பண்ணி பூஜை பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு அப்படியே ஒரு மண்டலமும் பகவத் தியானத்திலேயே கழிக்கக்கூடிய விரதத்துக்கு பேர் தான் பஜனம் இருக்கிறது அப்படின்னு பேர்.
அந்த ஒரு மண்டல காலமும் அந்த தம்பதிகள் யார் இருக்காளோ, தம்பதிகளாக இருக்காளோ இல்லை வேற ஏதாவது சங்கல்பத்துக்காக தனியாக போய் விரதம் இருந்தாலும், அப்படி விரதம் இருக்கிறவா அந்த ஒரு மண்டல காலமும் அந்த கோவிலை விட்டு வெளியில வரக்கூடாது அப்படிங்கிறது நியதி. அதனால அதுக்கு தேவையான சாமான்களை எல்லாம் எடுத்துட்டு இந்த தம்பதிகள் கிளம்புறா. சரி, ஒரு மண்டல காலம் அப்படின்னா எவ்வளவு? நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கு. 45 நாளா 48 நாளா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு நிறைய பேருக்கு. ஒரு மண்டல காலம் அப்படின்னா 45 நாட்கள் அப்படிங்கிறது தான் சரியான கால அளவு. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த திதிகள் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம இதை கணக்கு பண்ணுறோம். இன்னும் ஈஸியாக சொல்கிறதுனா நிலா தேயறதையும் வளர்றதையும் வச்சு தான், இந்த வளர்பிறை தேய்பிறை இருக்கே அந்த திதிகள் வச்சு தான் நம்ம இந்த மண்டல காலங்களை நம்ம கணக்கு பண்ணுறோம். அப்போது பூர்வபக்ஷம் அமரபக்ஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது அமாவாசைக்கு அடுத்து வர பிரதமை இருக்கே அதுலேருந்து கணக்கு பண்ணினா அந்த அடுத்து வர பௌர்ணமி வரைக்கும் 15 நாள் வரும். அப்புறம் அந்த பௌர்ணமிலேருந்து அமாவாசை, அப்புறம் அந்த அமாவாசையிலேருந்து அந்த பௌர்ணமி, அப்போ 3 பட்சங்கள். அப்படி சேர்ந்ததுன்னா 15 + 15 + 15 எவ்வளவு? 45 நாட்கள் அப்படிங்கிறது தான் சரி. ஆனால் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாளாம், சித்த மருத்துவத்தில் பத்தியம் இருக்கிறதுக்காக ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாளே, அவ அமாவாசையும் சேர்த்து கணக்கில் வச்சுட்டு 16 + 16 + 16 48 நாட்கள் அப்படின்னு சொல்லுவாள். அதனாலேயே நிறைய பேர் இந்த விரதம் இருக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய கால அளவையும் 48 நாட்கள் அப்படின்னு புரிஞ்சுட்டா. ஆனால் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் 45 நாட்கள் அப்படிங்கிறது தான் சரி. இன்னும் நம்ம டீப்பாக போனோம் அப்படின்னா சபரிமலையில் ஒரு மண்டல காலம் அப்படிங்கிறது 41 நாட்களாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த பஜனம் இருக்கிறது இந்த தம்பதிகள் எத்தனை நாள் இருக்க போகிறா அப்படின்னா 45 நாட்கள் இருக்க போகிறாளாம். சிவகுருவும் ஆரியாம்பிகையும் அந்த கோவிலில் போய் பஜனம் இருக்க போகிறா. அதுக்காக அந்த சாமான்கள் எல்லாம் தேவையான பூஜை பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து கிளம்புறா. காலடி கிராமத்துலேருந்து நடந்தே பயணப்பட்டு பயணப்பட்டு திருஷிவ பேரூராக இருக்கக்கூடிய அந்த திருச்சூருக்கு வந்துட்டா. அந்த உடனே அந்த வடக்குநாதர் கோவில் இருக்கே, அந்த கோவில் அப்படி அப்படி கால் வச்ச உடனேயே அவளுக்கு உடம்பு சிலிர்க்கிறது. அப்படி உள்ள நுழைஞ்ச உடனே அழகான ஒரு கிணறு இருக்கு, சரதீர்த்தம் அப்படின்னு பேர். அது என்ன சரதீர்த்தம்? சரம் அப்படின்னா அம்பு அப்படின்னு அர்த்தம். யார் விட்ட அம்பு இந்த கிணறா உருவாயிருக்கு அப்படின்னா, துவாபர யுகத்துல அர்ஜுனன் தன்னோட அம்பால ஒரு கிணறு உருவாக்கி அதுல கங்காதேவி பிரவாகம் எடுத்து வந்தாளாம். அந்த கங்கா ஜலத்துல ஸ்நானம் பண்ணிட்டு இந்த வடக்குநாதரை அர்ஜுனன் வழிபட்டான் அப்படிங்கிறது புராணம். அப்போ அர்ஜுனன் கையில இருக்கக்கூடிய அம்பால உருவாக்கப்பட்ட அந்த சரத்தினால உருவாக்கப்பட்ட தீர்த்தம் அப்படிங்கிறதுனால அதுக்கு சரதீர்த்தம் அப்படின்னு பேர். அங்க போய் இந்த தம்பதிகளும் ஸ்நானம் பண்றா. நேரா ஒரு ஒரு சந்நிதியா பார்த்துட்டு வராளாம். விநாயகர் சன்னதி, சங்கரநாராயணர் சன்னதி, ராமர் சன்னதி, அப்புறம் பரசுராமரோட சன்னதி. அங்க ரொம்ப விசேஷமா. ஏன் அப்படின்னா பரசுராமர் தான் நிறைய கோவில்கள் கேரளத்துல நிர்மாணம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இந்த கோவிலையும் பரசுராமர் தான் நிர்மாணம் பண்ணினார் அப்படிங்கிறதும் ஐதீகம். அது மட்டும் இல்லை, பரசுராமர் அங்கதான் சித்தி அடைஞ்சார் அப்படிங்கிறதும் ஐதீகமா. அங்கதான் மறைஞ்சாராம். அதனால அந்த பரசுராமர் சந்நிதி அங்க ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்புறம் ராமர் சந்நிதியும் இருக்கு, அங்கேயும் தரிசனம் பண்ற. அப்போ திரேதாயுகத்துக்கும் அந்த திரேதாயுகத்திலேருந்து வந்த கோவில் இது, யுகம் யுகமா இருக்கக்கூடிய கோவில் அது. அப்புறம் கிருஷ்ணர் சந்நிதி இருக்கு. அப்புறம் அங்க ஒரு நந்தி சந்நிதி இருக்குமா. அதுல என்ன ஐதீகம் அப்படின்னா அந்த நந்தி வளர்ந்துட்டே வருது அப்படிங்கிறது ஐதீகம். அதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இந்த தம்பதிகள் இருக்காளே, அப்படி ரொம்ப ஆர்வத்தோடையும் பக்தியோடையும் சரணாகதியோடையும் கர்ப்ப கிரகத்துக்கு பக்கத்துல வந்துட்டாளாம். அந்த கோவிலுக்கே நாயகனா இருக்கக்கூடிய வடக்குநாதர் இருக்காரே, அந்த வடக்குநாதர் சந்நிதிக்கு முன்னால அப்படி ரொம்ப பக்தி சிலிர்ப்போட நிக்கிறா. அது என்ன வடக்குநாதர்? நம்ம அன்னைக்கே பார்த்துருந்தோம். ஏன் வடக்குநாதர் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு நம்ம அப்புறமா பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஏன் வந்தது அப்படின்னா, கைலாச மலையில பகவான் எவ்வளோ குளிர்ச்சியோட அந்த மலை இருக்குமோ, மலை ஸ்வரூபமாவே தானே பகவான் இருக்கார். கைலாஷ்ல இன்னைக்கும் போறவ, அந்த கைலாஷ் யாத்திரை போறவாளுக்கு தெரிஞ்சிருக்கும், எவ்வளோ குளிர்ச்சியோட ரொம்ப உச்சக்கட்டத்துல அந்த மலை இருக்கும். அது எவ்வளோ குளிர்ச்சியோட இருக்கோ அதே அளவு குளிர்ச்சியோட இங்க அந்த திருச்சூர்ல இருக்கக்கூடிய வடக்குநாதர் லிங்கமும் குளிர்ச்சியோட இருக்குமா.
அதுக்கு என்ன, எப்படி நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கும் வழிபாடு இருக்கு. உருக்கின நெய் இருக்கே, அதுதான் அங்கே அபிஷேகத்துக்கு எல்லாரும் கொண்டு போவா. அந்த உருக்கின நெய்யை பகவான் அந்த லிங்கத்து மேலே நம்ம அபிஷேகம் பண்ணினா அப்படின்னா, நம்ம பார்த்துட்டே இருந்தால் தெரியும், அப்படி அபிஷேகம் பண்ணின அடுத்த க்ஷணம் அந்த நெய் உறைஞ்சு போயிடுமா. அப்போ இந்த லிங்கம் எவ்வளோ குளிர்ச்சின்னு நம்ம பார்த்துக்கலாம். சாதாரணமாக நம்ம ஃப்ரீசர்ல எல்லாம் நெய் வச்சா கூட அது கொஞ்ச நேரம் ஆகும் உறையறதுக்கு. ஆனால் அந்த லிங்கத்து மேலே அபிஷேகம் பண்ணின அடுத்த க்ஷணம் அந்த நெய் உறைஞ்சு போயிடுமா. அப்படி நெய்யால் அபிஷேகம் பண்ணி ஒரு மண்டல காலமும் பஜனம் இருந்து என்ன சங்கல்பம் நம்ம வச்சு பகவானை வேண்டிக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது வடக்குநாதர் கோவிலில் உள்ள ஐதீகம். அதுக்காக அந்த தம்பதி வந்திருக்கா. அவ எப்படி சங்கல்பம் பண்ணி விரதம் இருந்தா, இன்னும் வடக்குநாதர் கோவிலோட சிறப்புகள் என்ன, பகவான் அவளுக்கு எப்படி அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.